ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி ஒரு இடத்துல நான் பேசுவேன்னு நினைக்கல. ரொம்ப மனசு ரொம்ப கனத்த இதயத்தோடு பேசுகிறேன். வெற்றி என்னுடைய தம்பி. ஆசையாக எப்பவுமே எப்போ பேசினாலுமே அக்கா அக்கா அக்கான்னு அப்படி ரொம்ப பாசத்தோடு பேசுவார். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல என்னுடைய தம்பிகிட்ட பேசுவேன். அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என் வீட்டுக்கு ஒரு அபேண்டன் டாக் வந்திருந்தது. ஸோ அதை வந்து எனக்கு எப்படி வச்சு பார்த்துக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஆசை அந்த அதை வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் அதை வந்து என்னால் வச்சு மேனேஜ் பண்ண முடியல, பார்த்துக்க தெரியல எனக்கு என்னுடைய ஒர்க் சுச்சுவேஷனில். அப்போ என் தம்பிக்கிட்ட கேட்கும்போது, இல்லை நீ வெற்றிக்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னாப்புல. நான் பேசின அடுத்த நிமிஷம் எனக்கு ஹெல்ப் வந்தது. அவர் வந்து அந்த டாகை வந்து அடாப்ட் பண்ணி அந்த டாகுக்கு என்ன தேவையோ எல்லாமே பண்ணார். எனக்கு வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணுவார். காலையில் எழுந்தோடனே அந்த வீடியோ அனுப்புவார், பேசுவார், வாய்ஸ் நோட் போடுவார். அக்கா கவலைப்படாதீங்க அக்கா, நல்லா இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ரொம்ப நல்ல சோல். ஸோ அவருக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்றத டைஜஸ்டே பண்ண முடியல. இந்த எயிட் டேஸ் வந்து அந்த நியூஸ் கேட்டதுலேருந்து ரொம்ப இல்லை வந்துடுவார் வந்துடுவார் அந்த ஒரு ஹோப்பில் தான் இருந்தேன் நான். அது மட்டும் இல்லை, சில ஹெல்த் சுச்சுவேஷன்ஸில் ஒரு ஹெல்த் கண்டிஷனில் வந்து நான் அவரை பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப தைரியமாக, இனிஷியலாக ஒரு ஃபியர் இருந்தாலும் ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி சர்வை பண்ணி வந்திருக்காரு. பெரிய ஃபைட்டர், பெரிய சர்வைவர். ஸோ இதையும் வந்து ஜெயிச்சு வந்துடுவாருன்னு நினச்சேன். ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி கண் கலங்க பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. அவரோட எங்கே இருந்தாலும் அவரோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன். அவரோட இந்த அன்பு, அவரோட இந்த அவர் அவருடைய இதை லெகசியை வந்து நீங்கள் எல்லாரும் கொண்டு போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க எல்லாருமே கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
நன்றி அம்மா. திருமிகு ஆர்த்தி வெற்றிமாறன் அவர்களை அஞ்சலி செலுத்த மேடைக்கு அழைக்கிறோம்.
Vetri Duraisamy அவரை வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் முதல் முதல்ல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பல முறை அப்படி அப்பப்போ பார்த்துருக்கோம். பட் ஐஏஎஃப்சி தான் எங்களை ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்துச்சு. அவர் இந்த இடத்த வந்து ஐஏஎஃப்சிக்கு கொடுத்து கிளாஸஸ் நடத்துறதுக்காக கொடுத்தப்போ நிறைய நேரம் நாங்கள் பேசி இதை இதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய பேச வேண்டியது இருந்தது. ரொம்ப ரொம்ப வெரி டவுன் டு எர்த்தான பர்சன், ரொம்ப ஈஸி அப்ரோச்சபிள், எந்த ஒரு ஒரு இதுவுமே இருக்காது. டக்குன்னு எடுத்து ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி பேசுவார். எது கேட்டாலும் ஒன்று அதை பண்ண தருவார், இல்லை அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கொடுப்பாரு. ஸோ அவ்வளோ சப்போர்ட், வெரி சப்போர்ட்டிவ். ஒரு பெரிய ஒரு ஒரு இது மாதிரி எங்களுக்கு இந்த இன்ஸ்டியூட்டை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் இல்லைன்னா முடிஞ்சிருக்குமான்றது உண்மையிலேயே ஒரு தள்ளி போயிருக்கும். உண்மையிலேயே அது ஒரு இதுதான். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். நேற்று அவங்க அப்பாவோட அந்த பேச்சு நான் கேட்டேன். கேட்டப்போ தான் வந்து அவரோட கனவு வந்து அதில் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அப்போ தான் எனக்கும் தெரியும். அதை கேட்ட உடனே வந்து அது எவ்வளவு எவ்வளவு பரந்ததாக இருக்குது, எவ்வளவு பெரியதாக இருக்குது அப்படின்றது வந்து தோணுச்சு. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனலாக வந்து இவர் மூலமாக அவர் தெரிஞ்சதெல்லாம் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களோட நம்மளை இந்த இந்த லைஃப்பில் வந்து அவங்களோட ஒரு சந்தர்ப்பம், அவங்கள பார்க்குறது, அவங்கள பே பேசுறது அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து அது ஒரு பெருமையாக தான் இருக்குது. உங்களோட அந்த கனவு நினைவாகிறதுக்கு அவங்க மட்டும் இல்லை, நாங்களுமே உங்கள் கூட எந்த நேரத்துலையும் ரெடியாக காத்திருப்போம். என்ன தேவைனாலும் நாங்களும் உங்களோட இருந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து என்னுடைய இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமான நேரம், பட் அதை கடந்து தான் வரணும். கடந்து வந்து இன்னும் அவரோட பணி அவர் நிறைய செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நன்றி.
ஒரு சேர சூழ்ந்த அரங்கத்தில் தம்பி vetri duraisamy அவர்களுடைய நினைவஞ்சலி, அவருக்கு புகழஞ்சலியாகவும் இந்த அமைப்பு அமைய வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாட்களாக நான் பூஜை அறைக்கே செல்லாமல் மிக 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 சொல்லனா துயரத்தில் சூழ்ந்திருந்தேன். அவரோடு பழகிய ஒவ்வொரு காலமும் மிக சிறப்பான ஒரு காலம். இரண்டு மாதங்களுக்கு முன் எனது அலுவலகத்துக்கு வந்து என்னோடு உரையாடி கொண்டிருக்கும் போது கூட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதாக நீங்கள் பயணிக்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துக்கு சரியாக இருக்குமான்னு தம்பி நினைங்க. எல்லாம் சாதிச்சிட்டிங்க, பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தாச்சு, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. இனி அப்பாவோட இருந்து நீ வந்து உறுதுணையாக இருக்கணும், திரையுலகுக்கு பெரிய சேவை செய்யணும்னு சொன்னேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பன்னாட்டு பண்பாட்டு பள்ளியில் துவக்க விழாவில் நான் ஒரு தொகை நன்கொடையாக வழங்கின மறுநாளே என்னை சந்தித்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமைந்தது அங்கிள் அப்படின்னு சொன்னார். சீக்கிரம் எப்போ எனக்கு கதை சொல்ல போகிறேன்னு, கதை ரெடியாக பண்ணிட்டு இருக்கிறேன்னு அங்கிள், ஆனால் டைரக்டர் வெற்றி சார்கிட்ட சொல்லிட்டு தான் அவருடைய ஒப்புதலோடு தான் வந்து உங்ககிட்ட வந்து நான் படம் பண்ணுவேன்னு சொன்னார். அப்படி ஒரு பக்தியும் பாசமும் நிறைந்த ஒரு குருவாகத்தான் தம்பி vetrimaaran அவர்களை அவர் மனதில் பிரித்து வைத்துக் கொண்டிருந்தார். எனக்கே இப்படி என்றால் vetrimaaran தம்பிக்கு எப்படிப்பட்ட துயரமும் துன்பமும் இருக்கும் என்பது தெரிந்தது. அவருடைய தந்தையார் எனக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். அடிக்கடி தொலைபேசியில் பேசிக்கொள்வோம், நேரில் பேசிக்கொள்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தம்பியுடைய படத்தை பார்த்து மிக சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார். நீங்கள்லாம் சந்தோஷப்படணும். நீங்கள் வந்து ஆயுள் நிறைய காலம் மக்கள் வாழ வேண்டதுக்காக ஒரு இயற்கை உணவை உருவாக்குறதுக்கு ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னீங்க. அது தம்பி மூலியமாகவே எடுங்கன்னும் போது இல்லை இல்லை, அது வேற இது வேற, இது தனியாக நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தந்தையாருக்கு இப்படிப்பட்ட ஒரு இழப்பு, பேரிழப்பு எந்த தந்தைக்கும் இந்த கொடுமை நிகழக்கூடாது. இந்த சூழலில் சொல்லனா துயரமும் துன்பமும் சூழ்ந்த இந்த அரங்கத்திலிருந்து விடைபெறுவதை நான் வேண்டிக் கொள்கிறேன்.